om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த பழனி முருகன் உன்கிட்ட ஒரு நல்ல விஷயத்தை சொல்றதுக்காக தான் அவசர அவசரமாக ஓடோடி வந்தேன். உடனே நான் சொல்றதை கேட்டீனா இப்பொழுது நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாறும். கண்ணீரை வடித்து கவலைப்பட்ட உனக்கு இனி சிரித்து சந்தோஷப்படும்படியாக நல்ல விஷயங்களை நான் நடத்தி கொடுக்க போறேன். உன் கர்ம வினைகளையும் கஷ்டங்களையும் போக்கி நீ எதிர்பார்த்த நல்ல விஷயங்களையும் நல்ல செய்திகளையும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பதற்கான காலகட்டம் இப்போது வந்துடுச்சு என் செல்வமே. நீயும் நல்ல ஆற்றல்களை பெற்றுக்கொண்டு நல்லபடியாக வெற்றிகரமாக வாழும்படி செய்றேன். நீ எப்போதும் மனசை மகிழ்ச்சியா வச்சுக்கோ. இப்போது உனக்கு இருக்கும் இக்கட்டான சூழ்நிலைகளை எல்லாம் போக்கி உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படி செய்ய வந்துட்டேன். இனி எல்லா நாளும் உனக்கான நல்ல நாளாக இருக்கும்னு நம்பு. வெற்றி மேல் வெற்றி உனக்கு வந்து சேரும்படி இந்த அப்பன் முருகன் நானே உனக்கு துணையாக இருக்க போறேன். இந்த நிமிஷம் இருக்கிற மகிழ்ச்சி அடுத்த வினாடியே பல பேர் வாழ்க்கையில மாறி போறதை நீ பார்த்துருப்ப. சிரிச்சுக்கிட்டே போறவங்க திடீர்னு ஏதாவது ஒரு விபத்துல மாட்டிக்கிறதோ அல்லது கண்ணீர் விட்டு கலங்கும்படியாக பிரச்சனை வர்றதோ, இப்படி எத்தனையோ பேர் வாழ்க்கையில அடுத்த நொடி என்ன நடக்குதுன்னு தெரியாத அளவுக்கு பல ஆச்சரியங்களும் அதிசயங்களும் நிகழுதுதானே. அப்படி இருக்கும்போது நீ என்ன செய்யணும்? ஒவ்வொரு நொடியையும் வீணாக்காம மகிழ்ச்சியா சந்தோஷமாக வாழ தயாராகு. நான் காட்டிய வழியில நீ உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழப்போற. உன் வாழ்வில் எல்லாமே நல்லபடியாக நடந்து நிம்மதியா மகிழ்ச்சியா நீ இருக்கும்படி இந்த பழனி முருகன் நான் வாக்கு செய்ய போறேன். இன்னும் சரியாக ஒரு மணி நேரத்துல உனக்கான ஒரு நல்ல விஷயம் வெற்றிகரமாக நடக்க தான் போகுது. இப்போதே உன்னை தொடர்ந்து வரும் அத்தனை பிரச்சனைகளையும் துயரங்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வச்சு உனக்கான வெற்றியை கொடுக்க போறேன். நீ எப்போதும் உண்மையவே பேசினா அந்த உண்மைகள் உன் வாழ்க்கையை பலமானதாக மாற்றும். எப்பவும் நல்லா யோசி, சரியா சிந்தனை செஞ்சு நல்ல விஷயங்களை சிறப்பாக செய்யும்போது அது உன் வாழ்க்கையில அனுபவத்தையும் வெற்றியையும் கூட கொடுக்கும். எதை செய்யறதா இருந்தாலும் துணிஞ்சு செய்யணும். அடுத்தவங்க வந்து உனக்காக உன் வாழ்க்கையை வாழ போவதில்லை அல்லவா? உனக்கு ஒரு கஷ்டம்னா இங்கே வந்து யாரும் உதவ போகிறதும் இல்லை. அப்படி இருக்கும்போது அடுத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு நீ யோசிக்காதே. உன் வாழ்க்கை வறண்ட பாலைவனத்திலிருந்து சோலைவனத்துக்கு மாறப்போகுது. நீ எதிர்பார்த்ததை விட உனக்கு நல்வாழ்க்கையை அமைச்சு தர நான் தயாராயிட்டேன். இனி எதற்காகவும் கவலைப்படாம மனசை அமைதிப்படுத்து. நீ சந்திக்கும் நபர்கள் அனைவரும் கர்ம வினையாலும் கஷ்டத்தாலும் உனக்கு பிரச்சனைகளை கொடுக்கலாம். அவங்கவங்க வாழ்க்கை சூழ்நிலையை பொறுத்து தானே அவங்கவங்க செய்யும் செயல்களும் மாறுது.
யார் உனக்கு நல்லதை செஞ்சாலும் கெட்டதை செஞ்சாலும் கூட உன் சிந்தனைகளை நீ எப்போதும் சிறப்பாக சரியானதாக வச்சுக்கோ. உன்னுடைய செயல்கள் சரியாக இருக்கும்போது எப்போதும் நீ தோற்று போக மாட்டாய். உன் வாழ்க்கையில புண்ணியங்கள் கிடைக்கும்படியும் நல்லது நடக்கும்படியும் உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். வாழ்க்கையில நீ அதிகமாக ஆசைப்படவும் வேணாம், அதிகமாக ஆசையை வளர்த்துக்கவும் வேணாம். நீ நினைப்பது அனைத்தையும் உனக்கு வெற்றிகரமாக நடத்தி கொடுக்க வேண்டியது இந்த அப்பன் முருகனின் கடமை. நீ எப்போதும் நிதானத்தை இழக்காதே. நீ மகிழ்ச்சியோடு மன நிம்மதியோடு வாழும்படி உன் கவலைகளையும் கஷ்டங்களையும் போக்கி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன். நன்றி மறந்தவர்களையும் நீ நல்லது செஞ்சும் உனக்கு கெட்டது செஞ்சவங்களையும் நினச்சி நீ நிம்மதி இழக்காதே. நீ உதவி செஞ்சதை மனிதர்கள் மறந்து போகலாமே தவிர இந்த murugan ஒருபோதும் மறப்பதில்லை என் செல்வமே. இந்த உலகத்துல எல்லாருக்கும் நானா எந்த கஷ்டத்தையும் கொடுக்கறதில்ல. அவங்கவங்க தலைவிதினும் எதுவும் கிடையாது. நீ இதுக்கு முன்னால என்ன செஞ்சியோ அதுதான் இப்போது அதற்கான பலனை உன் வாழ்க்கையில தலைவிதியா கொடுத்துக்கிட்டு இருக்கு. உன் வாழ்க்கையில நல்லது நடப்பதையும் கெட்டது நடப்பதையும் நீதான் முடிவு செய்கிறாய். நீ செய்கிற செயல்கள் தான் திரும்ப உனக்கே பலனாக கிடைக்குதுன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விஷயங்களிலும் எப்போதும் நல்லதையே செய்ய பழகு. உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படியும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் இந்த அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் எதுக்காகவும் பயப்படாம என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம்ன்ற தைரியத்தோடு இரு. எப்போ பார்த்தாலும் பயத்திலேயே வாழ்றதை விட ஆபத்தை ஒரு முறை சந்திப்பது சரியானதாக தானே இருக்கும். கண்டிப்பாக உன் கனவுகள் அனைத்தையும் இந்த பழனி murugan நனவாக்கி நினைவாக்கி கொடுப்பேன். ஆனால் அதுக்கு முன்பாக சில காயங்களும் கஷ்டங்களும் வரத்தான் செய்யும். காயங்களே படாமல் கனவுகளை நனவாக்க முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் ஆசைகளையும் உன் விருப்பங்களையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதையெல்லாம் செஞ்சு கொடுக்க நான் இருக்கேன். யார் எதை செய்யணும்னு நினைக்கிறியோ அதை நீயே செஞ்சிடு என் செல்வமே. அடுத்தவங்க மட்டும் அதை செய்யணும் இதை செய்யணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு நம்ம எதுவுமே செய்யாமல் இருந்தா அது சரியாக வராதல்லவா? யார் எப்படி வாழணும்னு நினைக்கிறியோ என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ அதை நீ செய்யக்கூடிய ஆளாக, நீ அப்படி வாழ்க்கையை வாழக்கூடிய நல்ல பிள்ளையாக இருக்கணும். எப்போதும் உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்கள் நல்லவங்களா இருந்தா கூட வச்சுக்கோ. கூட இருக்கவே முட்டாளாக இருந்தாலும் அல்லது வஞ்சகம் செய்யும் துரோகிகளாக இருந்தாலும் சுயநலவாதிகளாக இருந்தாலும் அவர்களிடமிருந்து விலகி இருப்பது தான் உனக்கு நல்லது. எப்போதும் நீ யாரை நம்பலேனாலும் உன்னை நம்பித்தான் ஆகணும் என் செல்வமே.
உன்னை நீ எந்த அளவுக்கு நம்புறியோ, உன் மேலே எந்த அளவுக்கு நீ தன்னம்பிக்கையோடு இருக்கிறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில் உன்னால் ஜெயிக்க முடியும். எப்போதும் உனக்கு கீழேயே நீ பார்த்துக்கிட்டு இருந்தீன்னா உனக்கு மேலே வர்ற வானவில்லை ரசிக்க முடியாது. உனக்கு மேலே வாழ்பவர்கள் வாழ்க்கையையும் அதை எப்படி நம்ம அடைவதற்கான முயற்சியையும் தீவிரத்தையும் உன்னுடைய சிந்தனையையும் நீ சிறப்பாக அமைச்சுக்கணும். அமைதியாக இருக்கிறதுங்கிறது தான் மிகவும் கஷ்டமான விஷயம். ஆனால் நீ எந்த அளவுக்கு அமைதியாக பொறுமையாக இருக்கியோ அந்த அளவுக்கு உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகி போகும். உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்பது உன்னை மட்டுமே சார்ந்த விஷயம். யார் என்ன சொன்னாலும் செஞ்சாலும் அதையெல்லாம் மனசில் தூக்கி வச்சு கவலைப்படாமல் எப்போதும் மனசை அமைதியாக வச்சுக்கோ. இந்த உலகில் நீ ஜெயிப்பதற்கும் உனக்கு நல்லது நடப்பதற்கும் உன் அப்பன் murugan துணையாக இருப்பேன். முடியாது, மாட்டேன், கிடையாதுன்னு சொல்கிறதுக்கு பதிலாக முயற்சி செய்கிறேன், நல்லது செஞ்சு பார்க்குறேன், நல்லது நடக்கும்னு நம்பிக்கையோடு நீ பேசும்போது கண்டிப்பாக எல்லா வகையிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும். சுய விமர்சனத்தோடு தன்னுடைய நிறை குறைகளை யோசித்து அதை சரி செய்யும் மனிதர்களை மற்றவர்களின் விமர்சனங்கள் பாதிக்காது. ஏன்னா உன்னை பற்றி நீயே சரி தவறு நல்லது கெட்டதுன்னு எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கும் போது அடுத்தவங்க யார் வந்து உன்னை என்ன சொல்ல முடியும், என்னதான் செய்ய முடியும்? நீ எப்போதும் உன்னையே சுய பரிசோதனை செஞ்சுக்கோ. உன்னுடைய நல்லதை இன்னும் அதிகப்படுத்து. உன்னுடைய கெட்ட எண்ணங்களையும் சிந்தனைகளையும் உன்னை விட்டு அப்புறப்படுத்து. உன் வாழ்க்கையில நீ படுற கஷ்டங்களையும் உன்னுடைய வலிகளையும் வேதனைகளையும் பரிசுகளாக நினச்சிக்கிட்டு அனுபவிக்கும் போது அந்த வலியும் வேதனையும் உனக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். எப்போதும் என் மீது தீவிர நம்பிக்கையோடு இருக்கும் உனக்கு எல்லா விஷயங்களையும் நான் செஞ்சு தர்றேன். நீ எப்போதும் எதற்காகவும் கவலை கொள்ளாதே. யாரை பார்த்தும் முகம் சுளிக்காதே. யாரிடமும் அபசகுணமான சொற்களை பேசாதே. என் வாழ்க்கையில கஷ்டம் இருக்கு, கடன் இருக்குன்னு புலம்பிக்கிட்டே இருக்காதே. உன்னுடைய எல்லா கஷ்டங்களையும் தவிடு பொடியாக்க உன் அப்பன் பழனி முருகன் நான் இருக்கேன்றத தைரியமாக சொல்லு. நீ சொல்ல சொல்ல என் துணையோடு அது எல்லாமே உன்னை விட்டு விலகி போகும். வாழ்க்கையில எதையாவது செய்யறதுக்கு தயங்குபவர்கள் ஒருபோதும் கைத்தட்டல் வாங்க முடியாது. நீ துணிஞ்சு நின்னா கண்டிப்பா உன்னை எல்லாரும் கைத்தட்டி பாராட்டும்படி உன் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் என் செல்வமே. மண்ணுக்குள்ள விதையை போட்டவன் விவசாயி தூங்கலாம், ஆனா அந்த விதைகள் ஒருபோதும் தூங்காது. இரவானாலும் பலவானா பல பகலா ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சமா அந்த விதையிலிருந்து வளர்ச்சி இருந்து கொண்டே தான் இருக்கும். அதே போலதான் உன்னுடைய உழைப்பும் முயற்சியும் நீ தூங்கினாலும் அதற்குரிய பலனை கொடுக்கும் அளவுக்கு, உனக்கான வருமானத்தை கொடுக்கும் அளவுக்கு ஒரு நல்ல வேலையை தேர்ந்தெடுத்து செய்ய பழகு. 24 மணி நேரம் வேலை செஞ்சு தான் உழைச்சி தான் சம்பாதிச்சு காசு சேர்த்து சொத்து சுகம் சேர்க்கணும்னா அது முடியாத காரியம். உன்னுடைய புத்திசாலித்தனத்தாலும் உன்னுடைய திறமையாலும் நீ தூங்குனாலும் உனக்கு வருமானம் வர்ற அளவுக்கு உன்னுடைய வேலைகளை சிறப்பாக செய்ய பழகு. அந்த நல்ல விஷயத்தை நீதான் தேர்ந்தெடுக்கணும். ஆனால் அதே நேரத்தில் உன்னுடைய வேலை உண்மையாகவும் நேர்மையாகவும் சரியானதாகவும் கூட இருக்கணும். என் செல்வமே, உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் செஞ்சு கொடுக்க உன் அப்பன் murugan இருக்கேன். நீ எப்போதும் எதை நினச்சும் கவலைப்படாத. எப்போதும் பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் மட்டும் போதும், வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராது. ஒரு தவறான மனிதனை பற்றி நல்ல விதமாக பேசுவது ஒரு நல்ல மனிதனை பற்றி தவறாக பேசுவதைப் போலதான். ஒருத்தவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு தெரியாம நீயாக அவர்களை பற்றிய எந்த கருத்து கணிப்பையும் விமர்சனத்தையும் செய்ய வேண்டாம். மற்றவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற உனக்கு எல்லா வகையிலும் நிம்மதியை கொடுத்து உன்னை நல்லபடியாக நான் வாழ வைக்கிறேன் என் செல்வமே. யாரு கஷ்டப்பட்டாலும் அதை பார்த்து இரக்கப்படக்கூடிய நல்ல மனசு உள்ள என் செல்லப்பிள்ளையான உனக்கு துணையாக நான் இருப்பேன். கூட்டத்தில் நிற்கிறது சுலபம், ஆனால் தனியாக நிற்கிறதுக்கு தைரியம் வேண்டும். நீ எப்போதும் எல்லா இடங்களிலும் எல்லா விஷயங்களிலும் தனியாக தனித்துவமாக நின்றாலும் ஜெயித்து காட்ட தயாராக இரு. மற்றவங்க எப்படி இருக்கணும்னு நீ ஆசைப்படுறியோ அதே போல் முதல்ல நீ இருந்தா தானே உன்னை பார்த்து 4 பேர் மாறுவாங்க, திருந்துவாங்க. எதையாவது யோசித்து கற்பனை செஞ்சு கவலைப்படுறத முதல்ல நிறுத்திக்கோ. கடந்த நாட்கள் எப்படி இருந்தாலும் அதை நினச்சி கவலைப்பட வேணாம். உன் வாழ்க்கையில் நல்ல எண்ணங்களும் நல்ல குணங்களும் கொண்ட உன்னை ஒருபோதும் தோற்று போக விடமாட்டேன். வெளிச்சத்தில் தனியாக நடந்து போவதை விட இருட்டில் நண்பரோடு நடந்து செல்வது சிறப்பானது. அதனால்தான் எப்போதும் உனக்கான துணையையும் உனக்கான தோழர்களையும் நட்புகளையும் வாழ்க்கைக்கான மனிதர்களையும் நல்லவர்களாக தேர்ந்தெடுத்து வச்சுக்கோ. உனக்கு ஒரு கஷ்டம் பிரச்சனைன்னு வரும்போது அவர்கள் தோள் கொடுத்து உனக்கு அது ஆறுதலாகவும் அமைதியை தரும் விதமாகவும் இருக்கும்னு சொல்கிறேன். இந்த உலகம்ன்றது வெறும் துன்பங்களால் மட்டும் ஆனது கிடையாது. என்ன நடந்தாலும் அதை எதிர்கொள்வதும் இந்த உலகம்தான். உலகத்தில் என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளவும் எதிர்கொள்ளவும் தயாராகு. நீ மட்டும் துணிஞ்சு தைரியமாக செயல்பட்டினா கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் வெற்றி கிடைச்சிரும். பிரச்சனைகளே இல்லாத வாழ்க்கையில் சுவாரஸ்யம் இருக்காது. இப்போது உன் வாழ்க்கையில் பிரச்சனை வரும்போது தானே நீ புதுசு புதுசாக யோசித்து செயல்களை சிறப்பாக்கி சிந்தனையை அதிகப்படுத்தி முயற்சிகளை மாற்றி மாற்றி செய்கிறாய். இப்படி உனக்குன்னு ஒரு லட்சியத்தை வச்சுக்கிட்டு வாழ்க்கையில் ஜெயிக்கணுன்ற எண்ணத்தோடு முயற்சி செய்ய கடமை செய்யக்கூடிய உன்னை நான் நிச்சயமாக தோக்க விடமாட்டேன். எல்லாவற்றையும் தகர்த்தெறிந்து உனக்கான நல்லதை நான் நடத்தி முடிக்கிறேன். நீ எப்போதும் கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காம அமைதியாக இரு. இருள் அமைதி அது இதுன்னு எல்லாமே மாறி மாறி வந்தாலும் நீ எப்போதும் உன் மனசை அழகாக்கி மனசை தெளிவாக புத்தியை தெளிவாக தீர்க்கமாக வச்சுக்கிட்டு யோசிக்கும்போது எல்லாமே உன் வாழ்க்கையில நல்லபடியாக மாறிடும்.
உன் நல்ல எண்ணங்களும் நல்ல பழக்க வழக்கங்களும் தான் உன் எதிர்காலத்தை மாத்துன்றத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. நீ எப்போதும் சுறுசுறுப்பாக இருந்துக்கிட்டு உன்னுடைய பொறுப்பையும் கடமைகளையும் சரியாக செய்ய பழகு. சரியாக ஒரு மணி நேரத்தில் நீ எதிர்பார்த்த நல்ல செய்தியை தான் உன் வாழ்க்கையில் உன்கிட்ட கொண்டு வந்து சேர்க்க போகிறேன். எப்போதும் நல்ல சத்தான உணவை சாப்பிடு. உன் குடும்பத்தில் உள்ளவங்க மீது அக்கறையோடு இரு. எல்லா சமயமும் கோபத்தை அடக்கி வச்சுட்டு தேவையான நேரங்களில் மட்டும் பேச்சை வெளிப்படுத்து. அந்த பேச்சும் யோசிச்சு பேசக்கூடிய வார்த்தைகள் நிறைஞ்சதாக இருக்கட்டும். பயம் உன் மனசுல ஒருபோதும் இருக்க வேண்டாம். உன்னுடைய தைரியத்துக்கும் துணிவுக்கும் கண்டிப்பா உன் வாழ்க்கையில ஜெயிச்சு நீ உயரப்போகிறாய்.